Hi friends, welcome to Angel Tailoring and Designer Class. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸோட கட்டிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஜஸ்ட் வந்து இந்த ஆரியை வந்து நான் காட்டுறேன். இது வந்து வெளியே ஒருத்தவங்க கஸ்டமர் வந்து அவங்க வெளியே கொடுத்து போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. நான் வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து என்கிட்ட கொடுத்தாலும் வெளியே கொடுத்து தான் பண்ணுவேன், கொஞ்சம் டிலே ஆகும். ஸோ அதனால் அவங்களே போட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பட் இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா thousand three hundred thousand four ஹண்ட்ரடோ சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து எனக்கு அந்த ரேட்டுக்கு சாட்டிஸ்ஃபைடாக எனக்கு இல்லை. ஏன்னா இந்த ஷேப் இவங்க வந்து பிகினர் தான் போல இருக்குது. பட் இந்த ஷேப்போ இந்த பீடோட குவாலிட்டியோ ரொம்ப லோ குவாலிட்டி தான். அந்த ஷேப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இது எம்ப்ராய்டரி த்ரெட்டில் தான் போட்டிருக்காங்க. ஆக்சுவலி வந்து இது எம்ப்ராய்டரி த்ரெட்டில் போட்டிருக்காங்க. அந்த எம்ப்ராய்டரி த்ரெட் வரும்ல, அதை போட்டு கீழே உங்களுக்கு கீழே பார்த்தா தெரியும். லைனிங் வந்து தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இவங்க மெஷர்மெண்ட் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ மெஷர்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறதால அந்த மெஷர்மெண்ட் வச்சு தான் நம்ம போட போகிறோம். பாடி மெஷர்மெண்ட் வச்சு தான் போட போகிறோம். இந்த ஆரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் வந்து லைனிங் மார்க் பண்ணிருக்கேன். லைன் வந்து கீழே லைன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிருக்கேன். இதுக்கப்புறம் ஹைட் பார்த்தீங்கன்னா பதிமூணு இன்ச் அளவுக்கு வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஷோல்டரோட அளவு அஞ்சே முக்கால், ஆமோலோட அளவு வந்து ஆறே கால், செஸ்டோட அளவு வந்து ஒன்பதரை பிளஸ் ஒன்றரை இன்ச் அதே கீழே மார்க் பண்ணிருக்கேன். நெக்கோட விட்த் வந்து ரெண்டே முக்கால் மார்க் பண்ணி மட்டும் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் ஹைட் பார்த்தீங்கன்னா பதிமூணு இன்ச். ஸோ இதுல இருக்கிற மாதிரி பேக்கும் ஃப்ரண்ட் ஒரே அளவுக்கு மாதிரி இருக்கு. அதனால இது நம்ம பட்டி மார்க் பண்றதுக்கு இங்க இருந்து இந்த பதிமூன்று கம்ப்ளீட் ஆகிருக்கல, இங்க இருந்து ரெண்டரை இன்ச் எடுத்து மார்க் பண்ணிருக்கேன். இங்க பாத்தீங்கன்னா அந்த நெக் அளவுல இருந்து ஒரு நாலு இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிட்டு அதுக்கு கீழே இருக்கிறத பட்டிக்கு நான் மெஷர் பண்ணிருக்கேன். ஆமோல் வந்து நம்ம பேக்ல என்ன பண்ணுவோம் அதே ஆமோல் வச்சு மார்க் பண்ணிருக்கேன். ஸோ இவ்வளவு தான் இதுக்கான மார்க்கிங். நம்ம வந்து நெக் மட்டும் கட் பண்ணக்கூடாது, இது அப்படியே வச்சுக்கலாம். அதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ ஆமோல் ஷேப் கொடுத்தாச்சு. இப்போ வந்து ஆமோல் செக் பண்ணிக்கலாம். ஆமோல் வந்து பதினேழு இன்ச்சு இருக்குது. ஸோ பதினேழில் பாதி அப்படின்னா எட்டரை இன்ச்சு வரணும். ஸோ எட்டரை இன்ச்சு வருதா? எட்டரை எட்டே முக்கால் அளவு வரலாம். கரெக்டாக வந்து நமக்கு எட்டரை இன்ச்சு தாண்டி எட்டே முக்கால் அளவுக்கு வருது. ஸோ கரெக்டாக தான் இருக்கும்.
இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா பேக் ஹைட்டும் பதிமூன்றரை இருக்குது, ஃப்ரண்ட் ஹைட்டுமே நம்ம பதிமூன்றரை வச்சுருக்கோம், பன்னெண்டரை வந்தது. ஸோ அதோட நம்ம ஒன் இன்ச் வந்து ஸ்டிச்சிங்காக ஆட் பண்ணி பதிமூன்றரை இன்ச் வச்சுருக்கோம். ஸோ இப்போ வந்து இதுக்கு நம்ம ஷேப் கொடுக்கணும். ஸோ இதுக்கு நம்ம ஷேப் கொடுக்கும்போது தான் நமக்கு வந்து ஃப்ரண்ட் ஐட்டம் பேக் ஐட்டம் ஈவனாக இருக்கே, நம்ம எப்படி ஷேப் கொடுக்குறது அப்படிங்கிற ஒரு டவுட் வரும். ஸோ இதில் பாருங்கள். ஸோ நெக் எல்லாமே வந்து நம்ம ஆரியில் என்ன போட்டிருக்காங்களோ அதுதான் வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அதனால் அந்த விட்டு நான் கொடுக்கல, லாஸ்ட்டாக நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டரை இன்ச்சு இல்லைன்னா ரெண்டே முக்கால் இன்ச்சு வச்சா கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ இந்த ஹைட் வந்து நம்ம கரெக்டாக வரதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு இப்போ பேக் ஹைட்டும் பதிமூன்றரை இன்ச்சு இந்த அளவு தான் பேக் ஹைட்டும் வரப்போகுது. ஸோ இங்கே இருந்து உங்களுக்கு பட்டி எவ்வளோ அளவு நீங்கள் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். மினிமமாக வந்து டூ அண்ட் ஹாஃப் இன்ச் இருக்கணும், ரெண்டரை இன்ச்சு இருக்கணும். மேக்ஸிமமாக உங்களுக்கு வந்து இந்த கேப்பை பொறுத்தது தான். இந்த கேப் ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ இங்கே வந்து டூ அண்ட் ஹாஃப் இன்ச்சு இருந்தால் போதும் மினிமமாக. ஸோ நான் அந்த டூ அண்ட் ஹாஃப் தான் இங்கே நான் மார்க் பண்ண போகிறேன். ஓகேவா? ஸோ இந்த அளவுக்கு கூட பட்டி இல்லை அப்படின்னா நமக்கு வந்து ஃபிட்டிங் வந்து நல்லா இருக்காது. ஸோ அதனால் அந்த அளவுக்கு பட்டி இருக்கணும். ஸோ ரெண்டரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நெக் சைடில் நம்ம இந்த கேப் பாருங்கள். இந்த கேப் வந்து ஒரு ஃபோர் அண்ட் ஹாஃப் இன்ச்சாவது, நாலே கால் நாலரை இன்ச்சாவது இருக்கணும். ஸோ ஒரு நாலே கால் அளவுக்கு வச்சுட்டு, ஸோ இந்த அளவும் ஒரு நாலரை இன்ச் அளவு வர மாதிரி வச்சுட்டு இங்கே நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம இங்கே டாட் பிடிச்சி போக ஒரு நாலு இன்ச்சு இருந்தால் தான் நம்மளோட கப் ஷேப்பை கரெக்டாக எடுத்து கொடுக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கீழே லைன்லேருந்து நம்ம வச்சுருக்கிறோம் ரெண்டரை இன்ச் அளவுக்கு வச்சுருக்கோம். ரெண்டு ரெண்டரை அளவுக்கு வச்சுக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு பட்டி வந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். அதனால் அதை நம்ம மார்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் வெளியே எடுத்துகிட்டு போயிடலாம். அப்புறம் இங்கே வந்து ஒரு நாலே கால் நாலே கால்லேருந்து நாலரை இன்ச் அளவுக்காவது குறைஞ்சது இருக்கணும். அப்படி வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஷேப் கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டுமே ஒரே அளவில் இருக்கே, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு டவுட் வந்து உங்களுக்கு கிளியர் ஆகிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த அளவு இருக்கு இல்லையா, இந்த அளவு வந்து சின்ன மெஷராக இருந்ததுன்னா ஒரு நாலு இன்ச்சு இருந்தாலே போதும். பெரிய மெஷராக இருந்ததுன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு ஆறரை இன்ச்சு, அதிகபட்சமாக ஆறரை இன்ச்சு இருந்தால் போதும். ஸோ இவங்களுக்கு ஒரு அஞ்சு இன்ச்சு வர அளவுக்கு நான் வச்சுருக்கேன். தையல் போக எல்லாம் நமக்கு கரெக்டாக வந்துடும்.
இவங்க வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக இருப்பாங்க, அதனால தான் வந்து நமக்கு அந்த பேக் ஹைட்டும் கம்மி ஆகுது, ஃப்ரண்ட் ஹைட்டும் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் பாடி கொஞ்சம் பெருசாக இருக்கும், பஸ்ட் மெஷர் வந்து பெருசாக இருக்கும். பட் அவங்களுக்கு வந்து அவங்க ஷார்ட்டாக இருப்பாங்க அப்படிங்கிறதால தான் இந்த ஷார்ட்டேஜ் நமக்கு வந்து எல்லாருக்குமே இந்த மாதிரி வராது, ஒரு சிலருக்கு மட்டும் தான் இந்த மாதிரி வரும். ஸோ இப்போ வந்து நெக்கு வந்து ரெண்டையுமே நம்ம கட் பண்ண போகிறது இல்லை. ஸோ கொஞ்சமாக வெளியே எடுத்து போட்டாச்சு. இப்போ நெக்கோட அகலம் பாருங்கள், எங்களோட மார்க்கிங்லேயே நம்ம பார்த்துக்கலாம். ரெண்டே முக்கால் இன்ச்சில் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நான் அதை தான் மார்க் பண்ணியிருக்கேன், ரெண்டே முக்கால் தான் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த ப்ளவுஸ் வந்து ஆக்சுவலி இந்த ஆரி போடுறதுக்கு நான் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் தான் மெஷர்மெண்ட் கொடுத்து மார்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் மேக்ஸிமம் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். இந்த ஆரி பேட்டர்ன் கட் பண்ணுறதுக்கு கரெக்டாக எக்ஸாக்டாக நம்ம வந்து மிடில் வந்து ஃபோல்ட் பண்ணியாச்சு. ஃபோல்ட் பண்ணி ஃபஸ்ட் வந்து அந்த பேக் பார்ட் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ மேலே ஒரு ஹாஃப் இன்ச்சு நமக்கு தையலுக்கு வேணும். அந்த இடம் ப்ளைனாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணும்போது கஷ்டமாகிடும், ஸ்டிச் பண்ண முடியாமல் போயிடும். ஸோ ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃப்ரண்ட் வந்து எடாகுடமாக கொடுத்துருக்காங்க, ஒரு பக்கத்துக்கு நமக்கு கிளாத் ஷார்ட்டேஜ் ஆகுது. ஸோ அதனால் ஃபஸ்ட் நம்ம ஸ்லீவ் பண்ணி அதுக்கானதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எல்லாமே வந்து ஆரி ஒர்க்கை டிபெண்ட் பண்ணி தான் நம்ம வந்து ப்ளவுஸ் கட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்லீவ் லென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு டென் இன்ச்சு தான் எல்போ ஸ்லீவு. தையலுக்கும் சேர்த்து பத்தரை இன்ச்சாக நான் எடுத்துக்கிறேன். ஸோ இங்கே வந்து ஷேப் கொடுக்கறதுக்காக ஒரு மூணே கால் இன்ச்சு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம அந்த ஆம்போல் மெஷர் பண்ணும்போது நமக்கு ஒரு எட்டே முக்கால் அளவுக்கு வந்தது இல்லையா? ஸோ இப்படி கிராஸாக வச்சு ஜஸ்ட்டு அந்த எட்டே முக்கால் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை இன்ச்சு ஸ்ட்ரைட்டாக வர மாதிரி ஜஸ்ட் இது ஒரு ரஃப்பாக தான் போடுறோம். ஒன்றரை இன்ச்சு ஸ்ட்ரைட்டாக வர மாதிரி நம்ம போட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து நம்ம ரஃப்பாக ஒரு ட்ராயிங் பண்ணிவிட்டு ஆமோல் அந்த பீஸ் வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம மெஷர் பண்ணி மார்க் பண்ணும்போது ஓரளவுக்கு நமக்கு கரெக்டாக வந்துடும். ஒரு சின்ன வேரியேஷன் வரும், அந்த லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணால் போதும். ஸோ இப்போ நம்ம ரஃப்பாக போட்டாச்சு. இப்போது இந்த கிளாத் வச்சு பேக் பார்ட்டு தான் இந்த மெஷர்மெண்ட், அதாவது ஸ்டிச்சிங்காக விட்டுருக்கோம் இல்லையா, சீம் அலவன்ஸ், அதை வந்து ஃப்ரண்ட்டில் விட்டுடலாம். விட்டுட்டு நம்ம ஜஸ்ட்டு அப்படியே அந்த டயக்ராம் மேலே அந்த மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ அது மேலேயே வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. நம்ம அந்த நாச் போட்டதும் அந்த மார்க்கிங்கும் கரெக்டாக வருது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா எவ்வளோ மெஷர்மெண்ட் வரும் அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்காது.
ஆனால் எப்போவுமே கரெக்டாக வருமா, சில நேரத்தில் வந்து சின்ன ஷார்ட்டேஜ் வரும். ஏன்னா நம்ம கொடுக்குற அந்த ஷேப்பை பொறுத்து தான். ஸோ அந்த ஷேப் மாற்றி கொடுத்துட்டோம் அப்படின்னா சின்ன ஷார்ட்டேஜோ இல்லை எக்ஸ்ட்ராவோ இருக்க மாதிரி இருக்கும். பட் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாகவே இருக்கும். ஸோ நம்ம மார்க் பண்ணியாச்சு ஸ்லீவு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு. ஸோ ஃப்ரண்ட் ஷேப்பும் நம்ம கொடுத்தாச்சு. இவங்களோட கை சுற்றளவு பார்த்தீங்கன்னா பதிமூன்றரை இன்ச் இருக்குது. பதிமூன்றரை அப்படின்னும் போது ஆறே கால் வரும். ஆறே கால், அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை. ஸோ அவ்வளோதான். இப்போ ஸ்லீவ் மார்க் பண்ணியாச்சு. இதையே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இங்கே ஸ்டிச் வரணும்னு தெரியறதுக்காக ஒரு நாச்சு, இது மிடில்னு தெரியறதுக்காக ஒரு நாச்சு. ஸோ இப்போ ஸ்லீவ் வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். ஸோ இந்த ஸ்லீவ் மார்க் பண்ணியிருக்காங்கல்ல, இதை வந்து நான் கரெக்டாக வச்சுக்கிறேன். ஓப்பன்லேயே வச்சுருக்கேன். கீழே ஒரு ஸ்லீவ் இருக்குது, மேலே ஒரு ஸ்லீவ் இருக்குது. ஸோ கரெக்டாக அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான். இதுக்கு வந்து ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா நல்லாவே தாராளமாக இருக்குது. நமக்கு இந்த ப்ளவுஸ் வந்து நல்லா பெரிய ப்ளவுஸ் பீஸ் அப்படிங்கிறதால தாராளமாக இருக்குது. அப்படி இல்லைன்னா நமக்கு ஷார்ட்டேஜ் வரும். ஸோ இது ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை, நமக்கு கரெக்டாக இருக்குது. இதை நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்லீவ் கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து எந்த இடத்துலையும் வந்து ஷார்ட்டேஜ் இல்லாமல் இருக்கும். ஸோ இப்போ இங்கே ஒரு பீஸை நான் வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த பீஸை நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆப்போசிட்டாக வச்சு கட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து ரெண்டு கிளாத்துமே ஒரே சைடுக்கு வந்துடும். நல்ல பக்கம் கெட்ட பக்கம் தெரியல அப்படின்னா பரவாயில்ல, பட் தெரிகிற கிளாத்துங்களை நம்ம வந்து பார்த்து கட் பண்ணணும். ஃபஸ்ட்டு இதை நம்ம கட் பண்ணிடலாம். ஸோ இப்போ பாருங்கள், நான் இந்த டைரெக்ஷனில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி இப்போ வச்சு கட் பண்ணோம் அப்படின்னா ரெண்டுமே ஒரே சைடுக்கு வந்துடும். இதனால தான் நம்ம எப்போவுமே வந்து கட் பண்ணிட்டு செக் பண்ணணும். ஸோ இங்கே பாருங்கள், இதுவுமே இதே சைடுக்கு வரும், இந்த பீஸுமே ஒரே சைடுக்கு வந்துடும். ஸோ அதனால எப்போவுமே நம்ம கட் பண்ணும்பொழுது அது கவனிக்கணும், கவனித்து பண்ணணும். ஸோ இந்த பக்கமாக வரணும், அப்போ தான் நமக்கு ஆப்போசிட்டாக வரும். ஸோ இந்த பக்கமாக நம்ம வைக்கும் போது நமக்கு இந்த கிளாத் வந்து ஷார்ட்டேஜ் இருக்கு இல்லையா. ஸோ அதனால நமக்கு எங்கே வருதோ அங்கே அதுக்கேற்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாம்.
இப்போ இந்த இடத்துல நமக்கு ஓகேவாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல நம்ம வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எல்லா ப்ளவுஸ் பீஸ்லையும் இந்த மாதிரி பண்ண முடியாது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதில் நிறைய கிளாத் இருக்குது அப்படிங்கிறதால நம்ம கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கிறோம். மற்றபடி ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எல்லாம் பார்க்கும்போது நம்ம நிறைய இடத்துல ஜாயின் கொடுக்குற மாதிரி இருக்கும். பட் இது வந்து நல்லா தாராளமாக இருக்குன்றதால நம்ம ஈஸியாக கட் பண்ணுறோம். ஸோ ஓகே, இதை நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். திரும்பவும் செக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த பீஸோட நெக் பார்ட் இங்கே இருக்குது, இந்த பீஸோட நெக் பார்ட் இங்கே இருக்குது. ஸோ ஆப்போசிட்டாக வரும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் ஏன் இவ்வளோ ஃபோக்கஸ்டாக சொல்கிறேன் அப்படின்னா, இதெல்லாம் நான் வந்து பிகினராக இருக்கும்போது நான் பண்ண மிஸ்டேக். நான் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பார்ப்பேன். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரே சைடுக்கு வந்திருக்கும். அப்படியே அது வந்து ரொம்ப டென்ஷன் ஆகும். ஏன்னா நம்ம நாச்செல்லாம் போட்டு டேர்ன் பண்ணியிருப்போமா, அதுக்கப்புறம் அதெல்லாம் பிரித்து அதை அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்குள்ளே நமக்கு போதும்னு ஆகிடும். ஸோ அதனால் எப்போவுமே வந்து லேர்ன் பண்ணும்போதே வந்து பர்ஃபெக்டாக பண்ணிக்கோங்க. ஸோ இது நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போது நீங்கள் யோசிக்கலாம், அப்போ நீங்கள் கற்றுக்கும் போது இதெல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலையா அப்படின்னு. இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஜஸ்ட் நம்ம மிஸ்டேக் வந்து நம்ம மிஸ்டேக்கில் லேர்ன் பண்ணாதான் உண்டே தவிர நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. எல்லாமே நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிறது தான். ஆனால் என்னென்னா, அந்த மாதிரி நம்ம சொல்லிக் கொடுக்காம இருக்கும்பொழுது நமக்கு வந்து நிறைய லாஸ் வரும். நம்ம கற்றுக்கிற டைமில் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம லாஸ் பண்ணுவோம். ஸோ அதனால எப்போவுமே வந்து ஒரு விஷயத்த வந்து ஒரு முறைக்கு நாலு முறை யோசிச்சு நம்ம செஞ்சிடலாம். அப்போ வந்து நம்ம வந்து எல்லாமே டெய்லரிங் கற்றுக்கும் போது எதுவுமே நம்ம லாஸ் ஆகாமல் கற்றுக்க முடியாது. பட் இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம பர்ஃபெக்டாக செய்யும்பொழுது நம்ம பிரச்சனை இல்லாமல் நீட்டாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ இது கட்டிங் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதோட ஸ்டிச்சிங் எப்படி அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.